பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கடவூர் அருகே சுருமான்பட்டியில் சீலக்காரியம்மன் மதுரைவீரன் சுவசாமி கோவில் கும்பாபிஷேக விழா. கரூர் மாவட்டம் கடவூர் வட்டம் தீயடையப்பட்டி கிராமம் சுருமான்பட்டியில் பிரசித்தி பெற்ற சீலக்காரியம்மன் மதுரைவீரன் சுவாமி கோவில்கள் தனித்தனியே அமைந்துள்ளது. இந்த கோவில்களுக்கு திருப்பணிகள் செய்து கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு பங்காளிகள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் முடிவு செய்தனர். இதனை அடுத்து பங்காளிகள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் தலைமையில் கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு ஊர் பொதுமக்கள் காவிரி நதியில் இருந்து பால்குடம், தீர்த்த குடங்களை தாரைதப்பட்டை முழங்க வானவேடிக்கையுடன் சுருமான்பட்டி சீலக்காரியம்மன் கோவிலுக்கு அழைத்து வந்தனர். பின்னர் கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்டு இருந்த யாகசாலையில் காவிரி நதியின் புண்ணிய நீர் மற்றும் பால்குடங்கள் முளைப்பாரி அழைத்து வந்து யாகசாலையில் வைத்து சிறப்பு பூஜை செய்தனர். பின்னர் முதல் நாள் அன்று மங்கள இசையுடன் அனுக்கி மகா கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி, அங்குரார்ப்பணம், மூல மந்திர ஜெபம், மகாபூர்ணாகுதி, தீபாதரணை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து எந்திர சாபனம், ஐம்பொன் கலசாபனம் நடைபெற்றது. இரண்டாம் நாள் அன்று மங்கள இசையுடன் விக்னேஸ்வரர், வாஸ்து சாந்தி, ரக்ஷாபந்தனம் உள்பட பல்வேறு யாகசாலை பூஜைகள் நடந்தது. அதனைத் தொடர்ந்து யாகசாலை பூஜையில் கும்பங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து கோவிலில் உள்ள சுதைகளுக்கு கண் திறத்தல், மூலவருக்கு அஷ்டபந்தன மருந்து சாத்துதல் உள்பட பல்வேறு பூஜைகள் நடந்தது. பின்னர் கோபூஜை, திராவியகுதி, யாத்ராதானம், தீபாராதனை, கடம் புறப்பாடு நடந்தது. பிறகு சீலக்காரியம்மன் மற்றும் மதுரைவீரன் சுவாமி கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்தது. அதனைத் தொடர்ந்து மூலவர்களுக்கு புண்ணிய தீர்த்தம் ஊற்றப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்து சுவாமிகளுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் சுருமான்பட்டி சீலக்காரியம்மன் மற்றும் மதுரைவீரன் சுவாமி கோவிலுக்கு பாத்தியப்பட்ட பங்காளிகள், முக்கியஸ்தர்கள் உள்பட பல்வேறு பகுதியில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.